வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செனகல் நாட்டிலிருந்து இன்றுடன் முழுமையாக வெளியேறும் பிரெஞ்சு ராணுவம். பிரான்ஸ் மீது இரண்டாயிரத்து இருநூறு சைபர் தாக்குதல் நடத்திய ரஷ்ய ஆதரவு ஹேக்கர் குழு பிடிபட்டது. வாழைப்பழத்தின் அடியில் எண்ணூற்று இருபது கிலோகிராம் கொக்கைன். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இரண்டு புள்ளி மூன்று டிரில்லியன் வரவு செலவு திட்டம். உக்ரைனில் ரஷ்யா மீண்டும் தாக்குதல். ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்களுக்கு அடைக்கலம். ஐஸ்லாந்தில் வெடித்து சிதறிய எரிமலை. போர் நிறுத்தத்தை நம்பவில்லை, பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம் என அறிவித்த ஈரான். இனி விரிவான செய்திகள். செனகல் நாட்டிலிருந்து இன்றுடன் முழுமையாக வெளியேறும் பிரெஞ்சு ராணுவம். இன்றுடன் செனகல் நாட்டிலிருந்து பிரெஞ்சு ராணுவம் முழுமையாக வெளியேறுகிறது. செனகல் சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகுகிறது. இருந்தபோதும் அங்கு பிரெஞ்சு ராணுவம் கடந்த பல வருடங்களாக பயங்கரவாதத்திற்கு எதிராக போரிட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து செனகலிலிருந்து பிரெஞ்சு ராணுவம் படிப்படியாக வெளியேறி வந்திருந்தது. இந்த நிலையில் இன்று ஜூலை பதினேழாம் திகதி வியாழக்கிழமை அங்கிருந்து இறுதிப்படை வெளியேறியுள்ளது. ஆப்பிரிக்காவின் Mali, Burkina Faso, Niger, Chad, Gabon போன்ற பல்வேறு நாடுகளில் பிரெஞ்சு இராணுவத்தினரின் முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் படிப்படியாக பிரெஞ்சு ராணுவம் வெளியேறி வந்துள்ளது. பிரான்ஸ் மீது இரண்டாயிரத்து இருநூறு சைபர் தாக்குதல் நடத்திய ரஷ்ய ஆதரவு ஹேக்கர் குழு பிடிபட்டது. நோ நேம் என்ற ரஷ்ய ஆதரவு ஹேக்கர் குழு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பிரான்சில் மட்டும் இரண்டாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட சைபர் தாக்குதல்களை நடத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மற்றும் அரசு அமைப்புகளை பாதித்துள்ளன. இக்குழுவின் சர்வர் மையம் கண்டுபிடிக்கப்பட்டு பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் ஒத்துழைப்புடன் அகற்றப்பட்டுள்ளது. இது யூரோபோல் மற்றும் யூரோஜஸ்ட் நிறுவனங்களின் வழிகாட்டுதல்களின் கீழ் நடைபெற்ற ஒருங்கிணைந்த நடவடிக்கை ஆகும். இந்த நடவடிக்கையின் போது உலகம் முழுவதும் பரவியிருந்த தானியங்கியான சர்வர் வலைப்பின்னல் குழுவும் அழிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி மற்றும் அமெரிக்கா ஆகியவை எட்டு ரஷ்ய பிரஜைகளுக்கு சர்வதேச கைது உத்தரவை பிறப்பித்துள்ளன. மேலும் இருபத்தி நான்கு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு டெலிகிராம் வழியாக குழுவை ஆதரித்த பலருக்கு சட்டப்பூர்வ எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நோ நேம் குழு ரஷ்யாவை ஆதரித்து டிடிஓஎஸ் தாக்குதல்களால் இணையதளங்களை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாழைப்பழத்தின் அடியில் எண்ணூற்று இருபது கிலோகிராம் கொக்கைன். ரஷ்யாவில் வாழைப்பழங்களின் அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எண்ணூற்று இருபது கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அது லத்தீன் அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்டது என்று ரஷ்யா கூறியது. இவற்றின் மதிப்பு சுமார் நூற்று ஐம்பத்து மூன்று மில்லியன் டாலர் ஆகும். அவற்றில் பிரெஞ்சு சொகுசு ஆடை நிறுவனத்தின் பெயர் அச்சிடப்பட்டிருந்ததாக ரஷ்யாவின் சுங்க சேவைத்துறை குறிப்பிட்டது. வேறு ஒரு நாட்டில் இருந்தவர்கள் அளித்த தகவலை கொண்டு போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அது கூறியது. விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவில் போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்கு அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இரண்டு புள்ளி மூன்று டிரில்லியன் வரவு செலவு திட்டம். ஐரோப்பிய ஒன்றியம் அதன் நீண்டகால வரவு செலவு திட்ட நகலை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு வரைக்கான இரண்டு புள்ளி மூன்று டிரில்லியன் டாலர் மதிப்பிலான வரவு செலவு திட்டத்தை அது வெளியிட்டிருக்கிறது. ஐரோப்பாவின் பாதுகாப்பு, போட்டித்தன்மை, பருவநிலை மாற்றங்கள் ஆகியவற்றை வலுப்படுத்தவும் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கவும் அது முற்படுகிறது. அமெரிக்காவிடமிருந்து வர்த்தக பதற்றங்கள், ரஷ்யாவின் அரசியல் அச்சுறுத்தல்கள், உள்நாட்டில் வேளாண்மை, கடன் பிரச்சினைகள் ஆகியவற்றை ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்நோக்குகிறது. புதிய வரவு செலவு கட்டமைப்பு இன்னும் உத்தியோகபூர்வமான நீக்குப்போக்கான வெளிப்படையான திட்டமாக இருக்கும் என்று ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் தெரிவித்தார். பசுமை தொழில்நுட்பம், மின்னிலக்கமயமாதல், தற்காப்பு, உணவு பாதுகாப்பு, புத்தாக்கம் ஆகியவற்றில் முதலீடுகளை அதிகரிக்க நானூற்று ஐம்பத்தோரு பில்லியன் யூரோ மதிப்பிலான போட்டித்தன்மை நிதி திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. விண்வெளி திட்டங்கள், தற்காப்பு திட்டங்கள் ஆகியவற்றுக்கான செலவினத்தை ஒன்றியம் ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளது. உக்ரைனை மறுசீரமைப்பதற்காக நூறு பில்லியன் யூரோ ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைனில் ரஷ்யா மீண்டும் தாக்குதல். உக்ரைனுடன் இன்னும் ஐம்பது நாட்களுக்குள் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் தங்கள் நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்ததற்கு பிறகு உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பதினைந்து பேர் காயமடைந்ததாக கூறினர். ட்ரம்ப் விதித்துள்ள கெடு செப்டம்பர் இரண்டாம் திகதியுடன் முடிவடையும் நிலையில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை எப்போது தொடங்கும் என்று இதுவரை அறிவிக்கப்படவில்லை. எனவே அந்த தேதிக்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவது கேள்விக்குறியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்களுக்கு அடைக்கலம். தலிபான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தங்கள் படையினருடன் இணைந்து பணியாற்றிய ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்களுக்கு தங்கள் நாட்டில் அடைக்கலம் அளித்துள்ளதாக பிரிட்டன் அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜான் ஹீலி வெளியிட்ட அறிக்கையில், ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை பிடித்ததற்கு முன்னதாக பிரிட்டன் அரசுடன் இணைந்து பணியாற்றிய சுமார் பத்தொன்பதாயிரம் ஆப்கானியர்களின் தனிப்பட்ட தகவல்கள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தவறுதலாக வெளியிடப்பட்டன. அந்த தரவு தொகுப்பு பின்னர் இணையத்தில் வெளியானதை தொடர்ந்து அப்போதைய கன்சர்வேட்டிவ் அரசு அவர்களை மறு குடியேற்றுவதற்கான ரகசிய திட்டத்தை தொடங்கியது. அது ரகசிய திட்டம் என்பதால் அதை பொதுவெளியில் தெரிவிப்பதற்கு அப்போதைய அரசு நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றிருந்தது. ஆனால் தற்போதைய தொழிலாளர் கட்சி அரசு இந்த உத்தரவை நீக்கி திட்டத்தை பொதுவெளியில் அறிவித்துள்ளது. பிரிட்டன் படையுடன் இணைந்து செயல்பட்டவர்கள் குறித்த தகவல்களும் கசிந்தாலும் அவர்களுக்கு தலிபான்களிடமிருந்து கூடுதல் அச்சுறுத்தல் ஏற்படவில்லை என்பது விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்த ரகசிய திட்டத்தின் கீழ் தொள்ளாயிரம் விண்ணப்பதாரர்கள் மற்றும் அவர்களது மூவாயிரத்து அறுநூறு குடும்ப உறுப்பினர்கள் உட்பட சுமார் நான்காயிரத்து ஐநூறு பேர் பிரிட்டனுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். ஐஸ்லாந்தில் வெடித்து சிதறிய எரிமலை. ஐஸ்லாந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் பன்னிரண்டாவது எரிமலை வெடித்துள்ளது. தலைநகர் ரெய்க்ஜாவிக்கின் தென்மேற்கே உள்ள மக்கள் தொகை குறைவாக உள்ள தீபகற்பத்தில் இன்று காலை எரிமலை வெடித்தது என ஐஸ்லாந்து வானிலை ஆய்வு மையம் உள்ளூர் நேரம் அதிகாலை நான்கு மணிக்கு முன்னர் அறிவித்தது. நேரடி காட்சிகள் பூமியில் ஒரு நீளமான பிளவிலிருந்து ஒளிரும் சிவப்பு எரிமலை குழம்பு குமிழியாக வெளியேறுவதை காட்டியுள்ளன. இந்த எரிமலை வெடிப்பு பிளவு ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட எழுநூறு முதல் ஆயிரம் மீட்டர் நீளம் கொண்டது. ரெய்க்ஜேன்ஸ் என்பது ஐஸ்லாந்தின் தீவிர தென்மேற்கில் உள்ள ஒரு தீபகற்பமாகும். போர் நிறுத்தத்தை நம்பவில்லை, பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம் என அறிவித்த ஈரான். போர் நிறுத்தத்தை நம்பவில்லை என ஈரான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அஜிஸ் நசீர் சாதே தெரிவித்துள்ளார். எந்தவொரு புதிய இராணுவ சாகசத்துக்கும் தீர்த்த பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம் என அவர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார். அதற்கு பதிலளித்த ஈரான், இரு நாடுகளும் பனிரண்டு நாட்கள் மாறி மாறி தாக்குதல்களில் ஈடுபட்டன. இந்த தாக்குதல்களில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியான் காலில் காயமடைந்து நுட்பமாக உயிர் தப்பினார் என்று இராணுவத்துக்கு சொந்தமான ஊடகம் தெரிவித்திருந்தது.